ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான நூத்தி எட்டு திவ்ய தேசங்களின் ஒன்றான kumbakonam Sarangapani சுவாமி திருக்கோவிலின் சித்திரை தேரோட்டம் மூன்றாவது பெரிய திரைக்கான அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச சிவசங்கரி, உதவி ஆணையர் சுசாந்தா.
இயக்குனர் தமிழ் சிலம்பரசன் பேசுகிறேன். இது என்னுடைய சொந்த கிராமம், அஹ், கடம்பங்குடிங்கிற கிராமம். வந்து இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா கடம்பங்குடி கிராமத்தில் இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் போய் பக்கத்தில் ஐயாநல்லூரில் தான் வாக்கு செலுத்துகிற மாதிரி இருந்தது. இந்த முறை அஹ், கடந்த இரண்டு முறையாக இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அஹ், எங்களுடைய சொந்த கிராமத்திலே கிட்டத்தட்ட இங்கே நிறைய வாக்குகள் இருக்குது. ஆனாலும் வெயில் காலத்தில் அவ்வளோ தூரம் கடந்து போய் தான் வாக்கு செலுத்துவாங்க. இப்போ எங்களுடைய சொந்த கிராமத்திலேயே வந்து எங்களுடைய சொந்த கிராமத்திலேயே வந்து இப்படி ஒரு வாக்குச்சாவடி அமைச்சதில் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர்கள் எல்லோரும் இன்னும் ஆறு மணி வரைக்கும் நமக்கு வாக்குப்பதிவு இருக்குது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் தங்களுடைய முதல் வாக்குகளை கண்டிப்பாக போய் அஹ், ஆறு மணிக்குள்ளே எல்லாரும் பதிவு செய்யுமாறு கே- அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.